Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து அருமையான ஒரு lunchboxrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. லெமன் தக்காளி சாதம். லெமன் தனியாக செய்வோம், தக்காளி வச்சு தனியாக செய்வோம். இது ரெண்டு காம்பினேஷனில் சாதம் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்ச பின்னாடி ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ண சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு 6 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திட்டு லேசாக அப்படியே வறுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போகணும், பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு மேலே வதங்கினா நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழைய வதங்கணும். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அப்புறமா தேவைப்படுற உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். யூஸ்வலாக நம்ம தக்காளி வச்சு தக்காளி சாதம் பண்ணுவோம், அல்லது லெமன் வச்சு lemonrice பண்ணுவோம். ஆனால் இந்த ரெண்டு காம்பினேஷன்லேயும் சாதம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ப்ளெயின் மிளகாய் பொடி சேர்த்திட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ளெயின் மிளகாய் பொடி உங்களோட விருப்பம்தான். ப்ளெயின் மிளகாய் பொடி சேர்த்துனோம்னா கொஞ்சம் சுருக்குன்னு சாதம் நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துனேன் நான். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்திக்கிங்க. அப்படியே மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்துட்டு ஏறக்குறைய நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா கரைஞ்சி வதங்கினா தான் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்க, அது சேர்த்திக்கலாம். லெமன் தண்ணியெல்லாம் இழுத்துட்டு எண்ணெய் வெளியில் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம சாதம் சேர்த்திக்கலாம். நான் ஒரு 200 கிராம்ஸ் ரைஸு வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதம் வந்துட்டு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து இப்போ சேர்த்திக்கலாம். கரெக்டாக இருக்கும். 200 கிராம்ஸ்க்கு 2 தக்காளி ஒரு லெமன் வந்து கரெக்டாக இருந்தது. இதை சேர்த்திட்டு அடுப்பு எரிய எரியவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பு ஆனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டாம். சாதத்தில் வந்துட்டு சூடு ஏறணும். ஏன்னா சாதம் வந்து நம்ம வடித்து வச்சு ஆற வச்சுருக்கோம். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இது கூட ஒரு அப்பளமோ அல்லது உருளைக்கிழங்கு வறுவலோ வாழைக்காய் வறுவலோ இருந்தால் போதும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் சேர்த்துனேன். அதனால் இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தேவைப்படுது, கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். இதை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்லயே எல்லா உப்பும் சேர்த்தாதீங்க, ஏன்னா சில சமயம் கரிச்சி போயிடும். அதனால் தேவைப்படும் போது பின்னாடி சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் அல்லது முட்டை பொரியல் பண்ணி கொடுத்தா கூட இந்த சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட லெமன் தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே அட்ராக்டிவாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. லெமனும் புளிக்கும், தக்காளியும் புளிக்கும். எப்படி செய்கிறதுன்னு யோசிக்காதீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.